Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், சிந்தனையாளர், பேச்சாளர் தோழர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் கடந்த ஆண்டு ஜூலையில் வழக்கில் கைதானவருக்கு ஜாமீன் கூட கிடைக்காம பதினைந்து மாதம் உள்ளே இருந்து இப்போ ஜாமீன் கிடைத்திருக்கிறது செந்தில் பாலாஜிக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இனி அடுத்து சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியான நகர்வுகள் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ஏறக்குறைய நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு சிறை கம்பிகளுக்கு வெளியில் வருகிறார் senthil balaji. இந்த தீர்ப்புல நீதிபதிகள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த நிபந்தனை என்பதுதான் வியப்பூட்டுகிற நிபந்தனைகளாக இருக்கிறது. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய விடுதலையின் போது நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சர் பணியை நீங்கள் செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். அதுதான் அவர் தன்னுடைய முதலமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்வதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. இல்லைன்னு சொன்னா அவர் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமாவே செய்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, செய்திருக்கிற முடிவுக்கும் அவர் வந்திருக்க மாட்டார். ஆனால் செந்தில் பாலாஜிக்கு அப்படி எந்த நிபந்தனையும் அவர்கள் விதிக்கவே இல்லை. அமைச்சராக கூடாது, அமைச்சரவையில் இடம்பெறக்கூடாது, இந்த நிபந்தனைகளெல்லாம் இல்ல.
ம், ம்.
ரொம்ப யதார்த்தமான நிபந்தனைகள் தான். வாரத்தில் இரண்டு நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், தன்னுடைய கடவுச்சீட்டை காவல்துறை இடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும், வெளிநாடுகளுக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி இயல்பாக இருக்கக்கூடிய நிபந்தனைகள் தான். ஒரு சாதாரண வழக்குகள்ல என்னவோ அதைத்தான் இன்றைக்கு செந்தில் பாலாஜிக்கு கொடுத்திருக்கிறார்கள். முதலில் அரசியல் மாற்றம், நிச்சயமாக முதலமைச்சரினுடைய அந்த காத்திருப்பு என்பது இப்போது நிறைவேறி இருக்கிறது, ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்கிற கோரிக்கை எத்தனை மாத காலமாக வந்திருக்கிறது. நாமே ஜீவா டுடேல ஒரு பத்து முறை பேசியிருப்போமே, ஏன் இந்த தாமதம் என்று பேசியிருப்போம், ஏன் அவர் துணை முதலமைச்சராக வரக்கூடாது என்று பேசியிருப்போம். அதற்கு ஒரே ஒரு பதில்தான், முதலமைச்சரை பொறுத்தவரையில் முதலமைச்சர் சொல்கிற செய்தி, இனி அமைச்சரவை மாற்றம் என்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது செந்தில் பாலாஜியினுடைய விடுதலைக்கு பிறகுதான் இருக்கும், செந்தில் பாலாஜியை உள்ளடக்கிய மாற்றமாகத்தான் இருக்கும் என்பதில் உறுதியாக இருந்தார் முதலமைச்சர். இப்போது அந்த உறுதிக்கு பலன் கிடைத்திருக்கிறது. senthil balaji அமைச்சரவையில் இடம்பெறப் போகிறார், உதயநிதி ஸ்டாலினும் துணை முதலமைச்சராக போகிறார் என்பதைத்தான் இன்றைய ஜாமீனுடைய தீர்ப்பின் மூலமாக தமிழ்நாடு புரிந்து கொண்டிருக்கிற செய்தி. இந்த வழக்கு கடந்து வந்திருக்கிற பாதையில எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை. ஆனா நீதிபதிகள் வலுவான கண்டனத்தை இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட ஜாமீன் கொடுக்க கூடாது என்கிற அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது அமலாக்கத்துறை. ஒன்றிய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரலும் அதில் உறுதியாகவே இருக்கிறார். அப்போ நீதிபதிகள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க, நீங்க இன்னும் எத்தனை நாட்களுக்கு விசாரணை கைதியாகவே வைத்திருக்க முடியும்? இதற்கு மேல் வைத்திருப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றுதான் சொல்கிறார்கள். நீங்க எல்லா வழக்குலையும் இதே போன்றதொரு கட்டணத்தை அமலாக்கத்துறைக்கு நீதிபதிகள் தெரிவிப்பது என்பது வழமையாகிவிட்டது. ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்ல சார், எல்லா கேஸ்லயும் இதே மாதிரியே நீங்க நடவடிக்கை, நீங்க எதற்காக அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறீர்கள் என்பது ஒன்றிய அரசை நோக்கி எழுப்புகிற கேள்வியாக இருக்குல்ல. நீங்க ஆன்டி மணி லாண்டரிங்ன்ற இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் தீவிரவாத கும்பல்களிடமிருந்து பொதுமக்களுக்கு வந்துவிடக்கூடாது, ஒரு ஃபண்ட் ரைசிங் தீவிரவாத கும்பலுக்கு போய்விடக்கூடாது, ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸாக இருக்கக்கூடிய சமூக விரோதிகளுக்கு எந்த வகையிலும் பொருளாதார பின்னடைவு என்பது வர வேண்டுமே தவிர பொருளாதார பலம் என்பது வந்துவிடக்கூடாது, சொசைட்டிலிருந்து அந்த மணி ஃப்ளோ இருந்துடக்கூடாது. இதுதானே சார் அந்த கான்செப்ட், ஆன்டி மணி லாண்டரிங் உடைய கான்செப்ட். ஆனா நீங்க இதுவரை கைது செய்திருப்பவர்கள் எல்லாம் யாராக இருக்கிறார்கள்? மணீஷ் சிசோடியா தொடங்கி சஞ்சய் சிங்கில் துவங்கி இங்கே இருக்கக்கூடிய senthil balaji வரை இந்த அமலாக்கத்துறை கைது செய்பவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகளாகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்தரப்பில் இருப்பவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சட்டத்தை முழுக்க முழுக்க இந்த அரசு தவறாக பயன்படுத்தி இருக்கிறது என்பது பட்டவர்த்தனமாக நாட்டு மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வெறுமனே கைது நடவடிக்கை மட்டும்தான் மேற்கொள்ளப்படுகிறது, குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்ய முடியாத அளவுக்கு தடுமாறுகிறார்கள். இப்ப senthil balaji கேஸ்லயே பாத்தீங்கன்னா முதல் வழக்கு இந்த ப பணம் வாங்கிட்டாங்க, போஸ்டிங் போடுறேன்னு சொன்னாங்கன்னு சொல்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடுக்கப்பட்ட வழக்கு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை அமலாக்கத்துறை ஏன் வாய் திறக்கவே இல்லை, ஏன் அமைதியாகவே இருந்தது? மூன்றாண்டு காலம் இந்த வழக்கை என்ன செய்தாங்க அமலாக்கத்துறை? அப்ப ஏன் அமலாக்கத்துறை மூன்று வருட காலமாக வாய்ப்புத்தி கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தது? இந்த கேள்விக்கு அமலாக்கத்துறை பதில் சொல்லணும்ல. ஆனா அமலாக்கத்துறை பதில் சொல்ல, அப்போ எப்போது பழிவாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, அவர் கொங்கு மண்டலத்துக்கு போய் கோவையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேடி கொடுத்ததற்கு பிறகு ஒரு சிம்ம சொப்பனமாகவே பாரதிய ஜனதாவுக்கு அவர் திகழ்கிறார் கொங்கு மண்டலத்தில் என்று அறிய வந்ததற்கு பிறகு நீங்க மூன்று வருடமாக அமைதியாக இருந்துட்டு மூன்றாவது வருடத்தினுடைய இறுதியில இந்த வழக்கை தோண்டி எடுத்து நாங்க அமலாக்கத்துறை நாங்க உங்களை கைது செய்யறோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் ஏற்புடையதாக இருக்கும்? இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நீதிபதிகள் இன்றைக்கு இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். அதுல ரொம்ப நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புற சிறப்புக்குரிய அம்சம் என்னன்னா, எந்த நெருக்கடியும் செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் கொடுக்கவே இல்லை. ரொம்ப இயல்பான ஒரு ஜாமீனை அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப சர்வசாதாரணமா மணீஷ் சிசோடியாவுக்கு கொடுத்ததை விட, சஞ்சய் சிங்குக்கு கொடுத்ததை விட, ஹேமந்த் சோரனுக்கு கொடுத்ததை விட, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்ததை விட இயல்பான ஒரு ஜாமீனை அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப கேஷுவலா அவர் வெளியில வருவார் என்று இன்று மாலை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எந்த நெருக்கடியும் இனி அவருக்கு இல்லை. அமலாக்கத்துறையினுடைய ஒட்டுமொத்த முகமும் இந்த தீர்ப்பிலும் கிழிந்து தொங்குகிறது. அமலாக்கத்துறையால் ஒரு இன்ச்சு கூட நீதிபதிகளிடத்திலேயோ நீதிமன்றங்களிடத்திலேயோ தங்களை நிரூபித்துக் கொள்ள முடியாமல் அவர்கள் நிர்மூலமாகி போயிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஜாமீன் உணர்த்துகிற செய்தி.
இதற்கு முன்பு மணிஷ் சிசோடியா விடுதலையிலும் இது ஒரு முன்னுதாரணமாக காண்பிக்கப்பட்டது. அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால், ஒரு ஜார்க்கண்ட் முதல்வர் சிபு சோரன், இப்படி எல்லா இதுலேயுமே அமலாக்கத்துறை வந்து இவர்கள் விடுதலையாவதன் மூலமாக அவர்களுடைய தோல்வியை தான் காண்பிக்குது. அப்படிதானே இந்த இந்த நான்கு வழக்குலையுமே?
இல்ல, நிச்சயமாக அமலாக்கத்துறையினுடைய தோல்வி தானே. நீங்க இப்ப அமலாக்கத்துறை கடைசியா நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்க? செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் வழக்கு வருவதற்கு முன்பு வரை அமைதியாகவே இருந்த அமலாக்கத்துறை திடீர்னு நீதிமன்றம் கூப்பிடலையா, நாங்க வழக்க ட்ரையலுக்கு கொண்டு வர்றோம், நீங்க வாங்க வந்து ஆஜராகுங்கன்னு சொல்லி. அப்போ ஏற்கனவே அமலாக்கத்துறைக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது, வழக்கு ட்ரையலுக்கு வரலங்கிற காரணத்தை காட்டி தான் நீதிபதிகள் ஜாமீன் கொடுக்க போறாங்க. நம்ம ட்ரையலுக்கு வந்ததாக ஒரு செஷனை கொண்டு வந்துட்டு ஏற்கனவே ட்ரையலுக்கு வந்துருச்சு ஒரு ஆனர்னு நீதிபதிகள் இடத்துல போய் சொல்லலாம்னு அமலாக்கத்துறை நினைச்சாங்க. ஆனா அதற்கான சாத்தியக்கூறுகள் கூட அமையலையே. நீங்க வழக்க ட்ரையலுக்கு கொண்டு வரணும்னா என்ன சப்ஜெக்ட்ன்றத நீதிபதிகள் இடத்துல கொண்டு வந்து நீங்க கொடுக்கணும். எந்த வகையில் இது ட்ரையலுக்கு வந்திருக்கு, என்ன மாதிரியான விசாரணைகள் துவங்கி இருக்கு, யார் யார் அழைத்து விசாரிக்க போகிறார்கள், இந்த கேள்விகளுக்காவது நீங்க பதில் சொல்லணும்ல. இந்த குறைந்தபட்ச கேள்விகளுக்கு கூட பதில் சொல்ல முடியாத நிலையில் தான் அமலாக்கத்துறை இருந்தது. ஏன்னு சொன்னா சார், முகாந்திரமே இல்லை சார். அதுல நீங்க முகாந்திரம் இருக்கிற வழக்குகள்லயாவது ஏதாவது ஒன்று ரெண்டு ஆதாரங்களை தேடி திரட்டி கொண்டு வந்து கொடுக்க முடியும் நீதிபதிகளிடத்துல. முகாந்திரமே இல்லாத வழக்குகளுக்கு நீங்க என்ன செட்டிங் போடுவீங்க? செட்டிங் போட்டுதான் வழக்கையே போட்டீங்க. அப்போ உங்களால எதுவுமே செய்ய முடியாது என்கிற கையாலாகாத நிலை அமலாக்கத்துறைக்கு ஒவ்வொரு முறையும் வருகிறது. நம்ம நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சேலத்துல ரெண்டு விவசாயிகளை மிரட்டுறதுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பிச்சா இல்லையா? என்ன முகாந்திரம் இருக்கு? நாமே ஜீவா டுடேல பேசணும், ஈடிக்கும் எரும மாட்டுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டோம். என்ன விவகாரத்துக்காக நீங்கள் வருகிறீர்கள் என்பதை கூட தெரியாமல் பாரதிய ஜனதா கட்சி சொல்கிற எல்லா வேலையும் செய்வதற்கு நீங்கள் வருகிறீர்கள். அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. அமலாக்கத்துறை என்கிற அந்த கட்டமைப்பு முழுமையாக சிதிலமடைந்து சீர்கேடு அடைந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கூலியாளை போல ஒரு அடியாளை போல மாறி போயிருக்கிறது. எல்லா வகையிலும் அரசியல் கட்சிகளை பழிவாங்குவதற்காக மட்டுமே இந்த அமலாக்கத்துறை பயன்படுகிறது. வேறு எந்த வகையிலும் அது பயன்படுவதே இல்லை. ஒண்ணும் இல்ல, எலக்ட்ரோல் பாண்டு அது குறித்த தீர்ப்புகள் வந்தது. சந்திராசூட் அவர்கள் எப்படி தீர்ப்புகளை கொடுத்தாருன்னு தெரியும், எந்தெந்த நிறுவனங்கள்னு தெரியும், இந்த நிறுவனம் எல்லாம் மறைமுகமாக பணம் கொடுத்தார்கள்னு தெரியும். இந்த நிறுவனம் எல்லாம் மறைமுகமாக பணம் கொடுத்ததற்கு பின்னால் என்ன காரண காரணிகள் இருந்தது? பல செய்திகளை சொன்னாங்கல்ல சார். சிஏஜி அறிக்கையில சொல்லப்பட்ட நெடுஞ்சாலை நிறுவனம், நிதின் கட்கரி பாராட்டிய நெடுஞ்சாலை நிறுவனம், அவர்கள் திரைமறைவுல எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக எத்தனை கோடிகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்தார்கள் என்கிற செய்தி வெளியானதா இல்லையா? நீங்க அந்த நெடுஞ்சாலை நிறுவனத்தின் மீது, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மீது எப்போதாவது இடி போய் ஒரு வழக்கு விசாரணை நடத்தியிருக்கா? இடி போய் ஏதாவது ஒரு வகையில கேஸ ட்ரையலுக்கு கொண்டு வர்றதுக்கு அல்லது ஏதாவது ஒரு கேஸை பதிவு பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா? இல்ல. இங்க தேர்தல் நேரத்துல நயினார் நாகேந்திரனுடைய பணம் தான் இத்தனை கோடி ரூபாய் என்று ரயில் நிலையத்துல வச்சு பிடிச்சாங்களே ரயில்வே போலீசார். இதுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல அமலாக்கத்துறை வந்தது. அப்போ உங்களுக்கு சாதகமாக இருப்பவர்களுக்கு அமலாக்கத்துறை தவறே நடந்திருந்தால் கூட வராது. சார், இவ்வளவு பெரிய பணத்தை புடிச்சிட்டாங்க சார், புடிச்சது ரயில்வே போலீஸ். எதற்காக கொண்டு போறாங்கன்னு கேட்கும் போது தேர்தலுக்கு செலவு செய்ய கொண்டு போறோம்னு அந்த பணத்தை எடுத்துட்டு போனவங்களே நேரடியாக சாட்சியங்களை வாக்குமூலங்களாக கொடுக்குறாங்க. அப்ப இந்த பணம் எப்படி வந்தது? ஆன்டி மணி லாண்டரிங் ஆக்ட் கீழே இந்த வழக்கை பதிவு செய்யறதுக்கு முகாந்திரம் இருக்கா இல்லையா? நீங்க ஆனா பதிவு செஞ்சீங்களா? பதிவு செய்யல. ஆனா senthil balaji விவகாரத்துல முகாந்திரம் இருந்ததா உங்களுக்கு? லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை துணை கொண்டு இந்த வழக்கை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க திடீரென இங்க ஆன்டி மணி லாண்டரிங் வந்திருக்கு, சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் நடந்திருப்பதற்கு எங்கள்ட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லி நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் ஒரு அமைச்சரை நீங்கள் சிறை கொட்டடியில் வைத்திருக்கிறீர்கள். அவர் கொஞ்ச நாள் அமைச்சராகவும் இருந்தார், அதன் பிறகு அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்தார். ஆனால் இப்போது வரை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்கிறார் தானே. அப்ப நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் அவருடைய ஆப்சன்ஸ் அவருடைய தொகுதியில இருந்திருக்கு சார். அந்த மக்களுக்கு அவர் ஆற்ற வேண்டிய பணிகள், அந்த சட்டமன்ற உறுப்பினர் நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் அந்த மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்ற முடியாமல் போயிருக்க.
ம்
இந்த நானூத்தி எழுபத்தி ஒரு நாள்ல எத்தனை சட்டமன்ற கூட்டத்தொடர்கள், அவர் தொகுதி குறித்த கோரிக்கைகள் எத்தனை வைத்திருக்க வேண்டும், அவையெல்லாம் வைக்க முடியாமல் போயிருக்க. இந்த இடர்பாடுகளை யார் சரி செய்வது? இப்ப இந்த நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு யார் பதில் சொல்வது? அவர் மக்கள் பிரதிநிதி சார், அவர் ஒன்றும் சாதாரணமானவர் இல்ல, மக்களால் வாக்களிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். அவர் பணியை நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் செய்ய முடியாம போயிருக்க. இப்ப நீதிமன்றம் சொல்லுமா நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் அமலாக்கத்துறையினுடைய தவறான அணுகுமுறையால் அவர் சிறையில இருந்தாரு, எனவே தேர்தலை மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் நடத்திட்டு நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் இவருக்கு கூடுதல் அவகாசம் கொடுத்து அந்த தொகுதியில நலத்திட்டங்களை செய்து கொடுத்துட்டு அதன் பிறகு அந்த தொகுதிக்கு தேர்தலை நடத்துங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட முடியுமா? எப்படி நீங்க அதை கையாள போறீங்க? அப்போ இந்த அமலாக்கத்துறையினுடைய தவறான நடவடிக்கை என்பது எந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்காக இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதி பிரச்சனை குறித்தெல்லாம் நாம் அலசி ஆராய வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் அமலாக்கத்துறை ஒவ்வொரு முறையும் அம்பலப்பட்டு கொண்டே வருகிறது. குறிப்பாக மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அரசு அமைந்த பிறகு அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றங்கள் தருகிற கண்டன குரல்களும் நீதிமன்றத்திலிருந்து வருகிற எதிர்ப்புகளும் அதிகரித்திருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ம் அப்போ வந்து இவர்கள் தன்னிச்சையாக சில அமைப்புகளை கைப்பாவைகளாக செயல்படுத்தியது எல்லாம் இப்போது அம்பலமாகி கொண்டு வருகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்குறோம். இதை நான் ஏன் கூர்மைப்படுத்தி கேட்குறேன்னா, கடந்த முறை மோடி அரசுங்கிறது ஒரு புரூட்டல் மெஜாரிட்டியாக இருந்தது. இந்த முறை அந்த மேஜிக் நம்பரை அவங்களால முழுமையாக அவங்க கட்சியால் பெற முடியல. அந்த அலைன்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் தாக்கி பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மோடி த்ரீ பாயிண்ட் போல் இனிமேல் இடியினுடைய இது போன்ற எதேச்சதிகார செயல்பாடுகள்லாம் இருக்காது அல்லது மட்டுப்படுத்தப்படும் நம்ம நினைக்கலாமா? அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நான் கேட்கவில்லை. புறவைய சூழல் அப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் நம்ம நினைச்சுக்கலாமா?
புறச்சூழல்கள் அப்படியான அழுத்தத்தை தான் அமலாக்கத்துறைக்கு தரும். அமலாக்கத்துறையே கொஞ்சம் இப்ப ஒரு மூன்று மாத காலமாக கவனத்தோடு தங்கள் நடவடிக்கையை மேற்கொள்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். என்று சொன்னா, கடந்த காலத்துல அவர்கள் வந்து தடாலடியாக மேற்கொண்ட நடவடிக்கை எல்லாம் இந்த முறை அவர்கள் மேற்கொள்ளவே இல்லை. நீங்க இந்த மூன்று மாத கால ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பாருங்களேன் அமலாக்கத்துறைக்கு. இது போன்ற பழி வாங்குகிற வழக்கு பதிவுகள் பெரிய அளவில் நடைபெறல. பெரிய அளவில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் மீது வழக்கு பாய்வது என்பது ஜீரோ பர்சன்ட். நல்லா நீங்க கவனத்துல கொள்ளணும், ஜீரோ பர்சன்ட் ஆயிருக்கு. பெரிய அளவுல வழக்கு பழி வாங்குகிற வழக்குகளாக இல்லை, ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையில இருக்கு. மக்கள் பிரதிநிதிகள் மீது பதிவு செய்யப்படுகிற வழக்குன்னு ஜீரோ பர்சன்ட் ஆயிருக்கு. அப்போ அமலாக்கத்துறை ஏதோ ஒரு இண்டிகேஷன்ல தங்களை வந்து இனிமேலும் இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்திக் கொள்ளக் கூடாது என்பதற்கு அவர்களே தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த அரசையே இவர்களால் காப்பாற்ற முடியாத நிலைமை இருக்கிறது என்பது அமலாக்கத்துறைக்கு நன்றாக தெரியும். இந்த அரசையே காப்பாற்றிக் கொள்ள முடியாதவர்கள் நாளை இடர்பாடுகள் வந்தால் நம்மை எப்படி காப்பாற்றப் போகிறார்கள் என்கிற அச்ச உணர்வு அமலாக்கத்துறைக்கு நிச்சயமாக வந்திருக்கு. ஏன்னா நீங்க செய்திருக்கிற வேலை என்பது ஒண்ணும் சாதாரணமான வேலை இல்லை சார். எத்தனை முதலமைச்சர்கள், எத்தனை அமைச்சர் பெருமக்கள், எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவையே உலுக்குகிற வகையில் நீங்கள் வழக்குகளை தொடுத்தீர்கள். அந்த வழக்குக்கு எந்த முகாந்திரமாவது இருந்ததா? ஒரு வழக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் ஒருத்தரை விசாரிக்க முடியுமா சார்? ஒரு நாள் விசாரிக்கலாம், ரெண்டு நாள் விசாரிக்கலாம், ரெண்டு மாதம் விசாரிக்கலாம், மூன்று மாதம் விசாரிக்கலாம். நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் சார், ஏறக்குறைய ஒன்னரை வருட காலம். ஒன்னரை வருட காலமாக டெய்லி ரெண்டு மணி நேரம் விசாரணை நடத்தியிருந்தா எவ்வளவு பெரிய விசாரணை நீங்க நடத்தி இருக்கணும், எவ்வளவு பெரிய குற்றப்பத்திரிகையை நீங்க விசாரிச்சு தாக்கல் பண்ணியிருந்திருக்கணும், என்ன செய்தீங்க நீங்க? அப்ப அப்பட்டமாக இது தெரியவில்லையா அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கைன்னு? ஒண்ணு இல்ல சார், சிம்பிள் விஷயம், நம்ம ஏற்கனவே பேசினதுதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நீங்க அமைதியா இருந்ததுக்கான காரணம் என்ன? ஏன் இந்த மூன்று ஆண்டுகள் நீங்கள் இந்த வழக்கு குறித்து பேசவே இல்லை? அப்ப வழக்கு குறித்தே தெரியாமல் இருந்ததா அமலாக்கத்துறை? திடீரென senthil balaji கோயம்புத்தூருக்கு பொறுப்பு அமைச்சராக போனதற்கு பிறகுதான் தெரிய வந்ததா? இப்படித்தான் நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்திலையும் மணீஷ் சிசோடியாவை கைது செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறோம் என்று கால நீட்டிப்பு செய்து நீங்கள் நீதிமன்றத்தில் அவகாசம் வாங்குகிற வரை எந்த இடத்திலும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேர் இல்லை.
அதே மாதிரி இவர்கள் இந்த வழக்குல யாரை பிரதான குற்றவாளி, யார் கீ ரோல் பிளே பண்ணான்னு சொல்லி ஒருத்தரை கைது பண்றாங்களோ அவர் முதல் ஜாமீன்ல வெளியில வர்றாரு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு மார்ச் மாதம் ஜாமீன்ல வர்றாரு. அந்த ஜாமீன் அவர் கேட்கல சார், அவருக்கு மெடிக்கல் பெயில் கொடுங்க, அவருடைய உடல் நலம் சரியில்லாம இருக்குன்னு இடியே போய் நீதிமன்றத்துல கேட்கிறாங்க. இடி நீதிமன்றத்துல கேட்கிறாங்க. அவருக்கு மார்ச் மாதம் பெயில் கேட்டோம்னா பெயில் கிராண்டட் ஆகுது. மார்ச் மாதம் விடுதலை ஆகுறாரு. திரும்ப ஏப்ரல் மாதம் அவரை விசாரணைக்கு அழைக்கிறாங்க. ஏப்ரல் மாதம் அவருடைய விசாரணையில அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேரை அவர் சொன்னதாக மே மாதம் எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. அப்போ செப்டம்பர் மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரை ஏன் அவரு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேரை சொல்லல? ஏன் அமலாக்கத்துறையே வாலண்டியர் அப்ப இப்ப செந்தில் பாலாஜிகளா இன்னைக்கு கூட ஏன் வந்து நீங்க ஜாமீன் கொடுக்குறீங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் நீங்க வந்து விசாரணைக்காகவே கைது செய்து வைத்திருப்பதை ஏற்க முடியாது, எனவே அவருக்கான ஜாமீனை நாங்க கொடுத்து உத்தரவிட போகிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நெருக்கடி காட்டுகிற அமலாக்கத்துறை ஏன் சார் வாண்டடா போய் ஒருத்தருக்கு மெடிக்கல் பெயில் கிராண்ட் பண்ணணும்? ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீங்க கொடுத்தீங்களா? அவருடைய சுகர் லெவல் குறைஞ்சிச்சு சார். எப்போதும் ஒரு வாழைப்பழமும் ஒரு சாக்லேட்டும் அவரோடு உடன் இருக்க வேண்டும் என்பது மருத்துவர்களுடைய ஆலோசனை. எப்போ அவர் கைது செய்யப்பட்டு சிறை கலைச்சிட்டு போகும்போது பரிசோதனை செய்றாங்கல்ல மருத்துவர்கள், அப்ப சொல்றாங்க அவருடைய சுகர் லெவல் என்பது மே மேலும் கீழும் ஏறி ஏறி இறங்கக்கூடியதா இருக்கு. அவர் வந்து மோசமான டயபெட்டிக் பேஷண்டா இருக்காரு. அவருக்கு இன்சுலினும் பக்கத்திலேயே இருக்கணும், வாழைப்பழம் சாக்லேட் இது மூன்றும் பக்கத்திலேயே இருக்கணும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவருக்கு சுகர் லெவல் குறையலாம், சுகர் லெவல் அதிகரிக்கலாம், அதிகரிச்சா இன்சுலின் எடுத்துக்கணும்னு. ஆனா அவருக்கு வாழைப்பழமே கொடுக்கலையே. அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? வாழைப்பழம் கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு அவருக்கு சளி வச்சிருது, அதை வச்சு அவர் வந்து நான் சிக்கா இருக்கிறேன்னு சொல்லி காட்ட விரும்புறாரு. இதெல்லாம் ஒரு அமலாக்கத்துறை சொல்கிற வேலையா சார்? ஒரு நாலாம் தர வேலையாக இல்லையா அதெல்லாம் அமலாக்கத்துறைக்கு? இப்படியெல்லாம் செய்த அமலாக்கத்துறை மெடிக்கல் பிராண்ட் பெயில் வேணும், மெடிக்கல் பெயில் கொடுங்கன்னு வாலண்டியரா போய் ஒருத்தருக்கு ஆஜராகுது. அப்போ அதற்கு பின்னால் ஏதோ ஒரு அரசியல் இருக்கிறது என்பதை தானே பின்னால நீங்க மே மாசம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. மே மாசம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேரை நீ சொல்லணும், நீ சொன்னா நான் உனக்கு பெயில் கொடுத்துருவேன்னு சொல்லி ஒரு நெருக்கடியை கொடுத்து தானே அவர்கள் அதை செய்தார்கள். இப்ப senthil balaji விவகாரத்திலும் அதுதான் நடந்தது. மூன்றாண்டு காலமாக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்கிற கேள்விக்கு விடையே இல்லை. நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் நீங்க என்ன விசாரணை நடத்தினீங்கிற கேள்விக்கு விடை இல்லை. எந்த வகையில் இதுல ஆன்டி மணி லாண்டரிங் நடந்திருப்பதாக முகாந்திரம் இருக்கிறதுன்னு அமலாக்கத்துறை கருதுகிறது, அந்த கேள்விக்கும் பதிலே இல்லை. அப்போ நீங்க கேட்பார் இல்லாம ஒருவரை தூக்கி சிறையில் வச்சிருவீங்க. நானூறு நாள் ஐநூறு நாள் அவர் சிறை கொட்டடியில இருப்பாரு. வெறுமனே ஜாமீன் கொடுக்காத, ஜாமீன் கொடுக்காத, ஜாமீன் கொடுக்காத என்கிற குரல் மட்டும் தான் ஒலிக்குமே தவிர ஏன் ஜாமீன் கொடுக்க கூடாது, இந்த வழக்கில் அவர் செய்த தவறு என்ன, இது பற்றியெல்லாம் அமலாக்கத்துறை வாய் திறக்கவே திறக்காது. ஒரு அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கைக்காக பயன்படும் என்று சொன்னா இயல்பாகவே இப்ப த்ரீ பாயிண்ட் ஓ அவர்கள் பயந்து தானே ஆகணும்.
அவர்கள் உண்மையிலேயே தன்னாட்சி நிறுவனமாக இருந்தா பயப்பட தேவை தேவையில்லை சார், அவசியம் இல்லை சார். ஏன்னா மடியில கனம் இருக்கிறவனுக்கு தான் வழியில பயம் இருக்கணும். நீங்க உண்மையிலேயே இந்த வழக்குகள் எல்லாம் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோட எல்லா முகாந்திரமும் இருந்து தான் நான் பதிவு செய்திருக்கிறேன்னு சொன்னா நீங்க பயப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இப்ப அஞ்சி நடுங்குகிறீர்கள் என்று சொன்னால் கடந்த காலத்தில் நீங்கள் செய்திருக்கிற தவறுகள், யார் சொல்லியெல்லாம் நீங்கள் அடியாள் வேலை செய்தீர்களோ, நான் சொல்றதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். ஒரு ஏஜென்சியை அடியாள் வேலை செய்தவர்கள் என்று சொல்வதற்கு நான் உண்மையிலேயே வருத்தப்படுறேன். ஆனால் அவர்கள் செய்த வேலை அப்படியானது. எனவே அதை நாம் பதிவு செய்து ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த வகையில் அம்பலப்பட்டு போயிருக்கிறது அமலாக்கத்துறை. அதனுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதன் காரணமாக இப்போது அச்ச உணர்வுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அமலாக்கத்துறை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம் இப்போ எத்தனை நாளில் அமைச்சர் ஆவார்? இது ஒரு சுவாரஸ்யமான அடுத்த எதிர்பார்ப்பு. விடுதலை ஆவார், ஜாமீன் தாண்டி இப்போ அடுத்து எத்தனை நாள் ஆகும்? இப்போ
முதலமைச்சர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். மாற்றம் இருக்குமான்னு கேட்டார். நிச்சயமாக மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொன்னார்.
ம்
அப்போ இதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே ஒரு தயார் நிலையில் இருக்கிறது என்பதைத்தான் முதலமைச்சருடைய அந்த ஒற்றை வரி ஸ்டேட்மெண்ட் உணர்த்திய செய்தி. மிக விரைவில் அமைச்சர், ஏன்னா இன்னைக்கு மாலையோ இல்ல நாளை காலையோ வெளியாவார் நீதிமன்றத்தினுடைய வாயிலில் நின்று கொண்டு அண்ணன் என் ஆர் இளங்கோ அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்தார். அண்ணன் என் ஆர் இளங்கோ அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பெருமை. காரணம், இந்த வழக்கினுடைய நூக்கன் கார்னர் அறிந்தவர் அவர்தான். senthil balaji தரப்பினுடைய நியாயங்களை உச்சநீதிமன்றம் வரை சென்று எடுத்து சொல்லி இந்த ஜாமீன் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அவருடைய பங்கு பெரும் பங்கு. ஒரு சட்டதாரணியாகவே இருந்து இந்த வழக்கை நடத்தியிருக்கிறார். அவர் ரொம்ப அழகா சொன்னார், இன்று மாலையோ அல்லது நாளை காலையோ விடுதலை சாத்தியப்படும். இயல்பாக கொடுத்திருக்கிற நிபந்தனைகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அமைச்சராவதற்கு எந்த தடையும் இல்லைன்னு ஒரு கிரீன் சிக்னல் நீதிமன்றத்திலிருந்து கிடைத்திருக்கிற செய்தியை அவர் சொன்னார். எனவே மிக விரைவில் ஆஹ் ஒரு வாரமாகவோ அல்லது பத்து நாட்களுக்குள்ளாகவோ அமைச்சரவை மாற்றம் என்பது இருக்கும். மீண்டும் senthil balaji அமைச்சராகி துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் என்றுதான் எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பாக. அப்போ கொங்கு மண்டல திமுகவுக்கும் கட்சி அடிப்படையில் இது ஒரு ஒரு லாபமான விஷயம்தான், ஒரு அடுத்த கட்டத்தை நகர்த்துறதுக்கு. ஏன்னா கொங்கு மண்டலம் ம்
மிகப்பெரிய பலம் சார் அது. ஏன்னா ஏற்கனவே ஒரு அசூர பலத்தை senthil balaji தன்னுடைய திறமையால், தன்னுடைய அரசியல் பணியால் அந்த பகுதிக்கு கொடுத்திருக்கிறார். அதனுடைய விளைவுதான் அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் நூறு விழுக்காடு வெற்றி பெற்றாங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றது. அப்படிப்பட்ட நிலையில் தான் அவர் கைது செய்யப்பட்டார். இன்னும் இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அவர் களப்பணி ஆற்றி இருந்தால் இதை விட கூடுதலான வாக்கு சதவீதங்கள் கொங்கு மண்டலத்துல வந்திருக்கும், கிடைத்திருக்கும். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சீப்பை எடுத்து ஒளிய வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிரும்ன்ற கதையா செந்தில் பாலாஜியை தூக்கி ஜெயில வச்சுட்டா தேர்தல்ல தோக்கடிச்சிடலான்னு இவங்க ஒரு வியூகம் வகுத்தாங்க. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தால் எத்தனை பேரை வேண்டுமானாலும் களத்தில் இறக்கி யாரை வேண்டுமானாலும் எதிர்கொள்ளும் என்பதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நிரூபித்து காட்டிவிட்டார். இப்போது மீண்டும் புதிய பொலிவோடு பழைய பலத்தோடு வலம் வரப்போகிறது கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக ரெண்டு விஷயம், சட்ட ரீதியாக இடிக்கு பல பலத்த அடியை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அடுத்து இவர் விடுதலை அல்ல, அமைச்சராகிறார். senthil balaji விடுதலை என்பது ஒரு செய்தி அல்ல, இன்னும் ஒரு வாரத்தில் அமைச்சராகிறார். அடுத்து கொங்கு பல கொங்கு மண்டலத்தில் கட்சியை கட்டமைப்பை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த உதவ போகிறது. ஒரு செய்தி மூன்று பலன்கள் அப்படிங்கிற மாதிரியான இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப விரிவாக இந்த மூன்று செய்திகளுக்கும் பின்னால் உள்ள அரசியல் என்ன, இனி இது எப்படி பயணிக்கும் என்பதை ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.